ரொம்ப அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக வரமாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆதி வந்து நான் இப்போ ஒரு முக்கியமான ஒரு வீட்டுக்கு வந்து போகிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து போயிட்டுருக்காங்க நம்ம ஆதியும் பாரதியும். அப்போன்னு பார்த்து எங்கே போகிறோம் ஏது போகிறோம்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னப்பா நம்ம இங்கே கடைக்கு தானே வந்திருக்கோம், கடைக்கு தான் வந்திருக்கோம், அதுக்கு முன்னாடி இங்கே எனக்கு தெரிஞ்சவங்க வீடு இருக்குது, அங்கே போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் வீட்டு முன்னாடி வந்து நிப்பாட்டினோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம பாரதிக்கு. இவர் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாரா, இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காரேன்னு யோசிக்கிறாங்க. என்ன பாரதி இவ்வளோ நேரம் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருந்தீங்க, சந்தோஷமாக சிரித்த முகமாக வந்து என் கூட தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னே நினச்சிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ நீங்கள் ஏன் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி தெரியுதே, ஏன் எந்த விஷயத்தையும் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லி ஆதி கேட்குறாங்க. உடனே பாரதிக்கு என்ன சொல்லணுன்னே தெரில. இவர் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறாரா, இல்லை தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத போல் நடிக்கிறாரா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மரகத அம்மா வந்து கேஷுவலாக வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. சொல்லுங்கப்பா, ரெண்டு பேர் திடீர்னு வந்திருக்கீங்க, முக்கியமான நாள் அதுவுமா தான் வந்திருக்கீங்க. ஆமாம் இல்லை, இன்னைக்கு வாசுக்கு வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சி வந்து இருக்குல்ல, இப்போன்னு பார்த்து நம்ம கலந்துக்கிறது எல்லாம் ஓகே தான், ஆனால் இவருக்கு எல்லா விஷயத்தையும் வந்து புரிய வைக்கிற மாதிரியே எல்லாமே தோணுதே, இந்த விதி விளையாட்டா இல்லை யதார்த்தமாக நடக்குதான்னு தெரியலன்னு சொன்னோன்னே அப்படியே நம்ம மரகத அம்மா வந்து வீட்டுக்கு நடுவில் வந்து உட்கார வைக்கிறாங்க பாரதியும். அப்பன்னு பார்த்து வாசுவோட ஃபோட்டோக்கெலாம் வந்து மாலை போட்டிருக்கறனால என்ன ஆச்சு, இதான் உங்கள் பையனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்ப்பா, இவர் தான் என்னோட பையன் அப்படின்னு சொல்லும்போது ஆதிக்கு புதிரான புதிர் ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து தெரியுது. என்னடா நம்ம தான் பாரதியோட ஹஸ்பண்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் இவங்க எதுக்காக இந்த வீட்டு மருமகன்னு சொல்கிறாங்க, ஒன்றும் புரியலையே. என்னோட அம்மா சாரதா அம்மா, ஆனால் இவங்க மரகதம். அப்படி இருக்கும்போது எனக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து குழப்பமாக இருக்குன்னு ஆதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. யார்கிட்ட கேட்குறது, யார்கிட்ட கேட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்கிறப்ப, என் பையனுக்கு இன்றைக்கி முக்கியமான நிகழ்வு இருக்குப்பா, அது வருஷம் வருஷம் தவறாமல் துரை தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதுவும் இந்த விஷயத்தில் மட்டும் துரை கொஞ்சம் கவனமாக இருப்பான், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். துரை இப்போ வரப்போகிறாப்லையா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் கம்பெனியில் வேறு லீவு கேட்டிருந்தான், இதுக்காக தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, நாங்கள் இங்கே இருக்கிற விஷயம் துரைக்கு வந்து தெரியக்கூடாது, நாங்கள் ரெண்டு பேரும் அந்த ரூமில் இருக்கோம், அந்த ரூமை விட்டு வெளியே வரமாட்டோம். மரகதம்மா நீங்கள் அந்த ரூம்குள்ளே எக்காரணம் கொண்டும் துரையை விட்டுறாதீங்க சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அந்த ரூம்குள்ளே பாரதி வந்து கையை பிடிச்சிட்டு எடுத்துருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் வந்து கொண்டு போய் அந்த ரூமில் வந்து வைக்கிறாங்க. காரையும் தொலைவாக தான் வந்து பார்க் பண்ணியிருக்காங்க.
அதனால துரைக்கு வந்து தெரியல. துரை வந்து வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்தா ஐயர் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க துரை வந்து ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கங்கன்னு சொன்னோன்னே அப்படியே அந்த இடத்துல வந்து உட்காடுறாங்க. அவங்க என்னென்னலாம் செய்ய சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையும் வந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரூம்லேருந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆதி. என்னமோ ஒரு விஷயம் வந்து நடக்குது, இன்றைக்கி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்காமல் இங்கேருந்து போகவே மாட்டேன். நம்ம பாரதிக்கு வேர்த்து கொட்டுது. உடனே வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, ஏன் இப்படி பாட்டமாக இருக்கீங்க? நான் வேணா வெளியே போய் அவங்களுக்கு உதவி செய்யட்டுமா? நிகழ்ச்சியில் அவங்களுக்கு உதவி தேவைப்படும்ல. இந்த ரூமை விட்டு யாரும் எப்போதும் வெளியே போகவே கூடாது, சரிங்களா? துரை வெளியில் போனதுக்கப்புறம் பேசிக்கலான்னு சொன்னோன்னே ஃபங்க்ஷனை வந்து நல்லபடியாக வந்து பண்ணி முடிச்சிடுறாங்க. வந்திருக்கிற ஒருத்தருக்கும் குருக்களுக்கும் பணத்தை கொடுத்து அமுச்சு வச்சிடுறாங்க. அம்மா என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க நீ உன் மனசில் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. ஏண்டா என்ன விஷயம்? முதல்ல நம்ம அண்ணனுக்கும் பாரதிக்கும் கல்யாணம் ஆச்சு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா, இது எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம அண்ணன் ஒரு கட்டத்தில் நம்மளை எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ஓகே, இது வரைக்கும் அப்போனா பாரதிக்கு முன்கூட்டியே வந்து கல்யாணம் ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் பாரதியோட நிலைமையெல்லாம் தெரிஞ்சவன் ஒருத்தன் கல்யாணம் பண்ணால் பாரதியை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ரொம்பவே அடம் பிடிச்சி ஒருத்தர் ஓவராக வந்து நம்மக்கிட்ட வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்பாவோட மனசை மாற்றி ஓ மனசை மாற்றி எல்லாம் செஞ்சு நல்லபடியாக நீங்கள் எல்லாரோட சம்மதத்தோட, ஏன் அவங்க அம்மாவோட சம்மதத்தோட தான் அந்த கல்யாணம் வந்து நடந்திருக்கு. அப்போனா நான் பாரதியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஆதி. இதெல்லாம் கேட்க கேட்க பாரதிக்கு ஒன்றும் புரியல. எதெல்லாம் தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ அது எல்லாமே வந்து தெரியுதே. இனிமேட்டு போக போக விட்டால் வாசுவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாப்புல, இன்னொன்று என்னோட ஃபஸ்ட் ஹஸ்பண்ட் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாப்புல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவருக்கு எது தெரியக்கூடாதுன்னு நினச்சனோ அதை எல்லாமே வந்து இப்போ விதி சொல்லுதே அப்படின்னு சொல்லும்போது ஓ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு பாரதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஆதியும். ஆதி வந்து என்ன யோசிக்கிறாருன்னா, நான் பாரதியோட ரெண்டாவது ஹஸ்பண்டா கல்யாணம் பண்ணால் பாரதியை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி ஒத்த காலில் நின்றுருக்கனா, ஏன் அப்படி எங்களுக்குள்ள அவ்வளோ அன்பு பாசம் இருந்துச்சுன்னா எதுக்காக நான் இவங்களை விட்டு விலகி போனோம்? ஒன்றும் புரியலையே, ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அம்மா நம்ம வீட்டு வாசலில் நின்னானா இல்லையாம்மா? நம்ம அப்பா கிட்ட மனசை வந்து ஜெயிக்கிறதுக்காக என்னென்னமோ போட்டியெல்லாம் வச்சார். அது எல்லாத்தையும் சூப்பராக வந்து நிறைவு செஞ்சு நம்ம வீட்டு பையனாக மாறினாப்புல. அதுக்கப்புறம்தான் கல்யாணம் பண்ணாங்க. இது எல்லாம் நடந்துச்சுல்ல, ரத்தினத்தோட பையனாக மாறினா நம்ம அப்படின்னு சொல்லி பேர் மட்டும் சொல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ வாசுக்கு அவன் தானமா எல்லாமே முன்கூட்டி வந்து உக்காந்து செய்யணும். இத்தனை வருஷம் ஆச்சு, ஏறத்தாழ ஒரு 6-7 வருஷமாக நம்ம இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடந்து வச்சுக்கிட்டு இருக்கோமே, அவன் எப்பயாவது ஒரு வாட்டியாவது வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சின்னதாக ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம். எதுவுமே சொல்லாமல் அவன் உண்டு அவன் வாழ்க்கை உண்டுன்னு இருந்தான். கடைசியில் பாரதியோட அவன் சேர்ந்து வாழ்ந்தானா? வாழ்ந்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்களுக்குள்ள சண்டை போட்டு பிரிஞ்சு பாதியிலேயே போயிட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எப்போதுமே அவனால தாம்மா வந்து கஷ்டப்படுறோம். அவன் மட்டும் பாரதி வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தா நம்ம நிம்மதியாக இருந்திருப்போமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது துரை வாசுவோட தம்பி. அப்படி இருக்கும்போது துரைக்கிட்ட கேட்டால் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா துரையும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் இவ்வளோ சொல்கிறியே உனக்கு என்னடா தெரியும் வாசுவை பற்றியும் அந்த ஒரு நபரை பற்றியும் அப்படின்னு சொல்லி நம்ம மரகதம்மா கண்ணா அப்படின்னான்னு வந்து துரையை திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்ன எதுக்குமா திட்டுற? என்னடா பழசெல்லாம் 5-6 வருஷம் ஆயிடுச்சுன்னா மறந்துட்டேன்னு நினச்சியா? சொல்லட்டாடா? இல்லை சொல்லணுமா? இல்லை உங்கள் அப்பா இல்லைங்கிற தைரியத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கியா? உன்னை பற்றி தெரியாதவங்கள்ட்ட நீ இப்போ வந்து கதை கதையாக வந்து சொல்லு, என்கிட்ட எதுவும் சொல்லாத. அம்மா நான் உனக்கு உதவி பண்ண வந்திருக்கேன், நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தனா அடுத்த வருஷம் நான் வரமாட்டேன் பார்த்துக்க அப்படின்னு சொன்னேன். சரிடா கோச்சிக்காத சாப்பிட்டு போ அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு போதுமா நான் ஊருக்கு கிளம்புறேன், இப்போ போனாதான் நாளைக்கு வேலையை வந்து பார்க்க முடியும்னு சொல்லிட்டு பொறுப்பாக துரையை வந்து அமுச்சு வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்டு வர வரைக்கும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க நம்ம ஆதி. அப்புறம் துரை மாட்டுக்கும் பார்த்துக்கம்மா ஏதாவதுன்னா ஃபோன் பண்ணு நான் போயிட்டு வந்துடுறேன்னு லக்கேஜ் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் தான் வராங்க.